குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய பங்குனி மாதம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி சரி செய்யணும், பரிகாரங்கள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக பார்த்துடலாம். முதல்ல இந்த பங்குனி மாதத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான நிகழ்வு ஒன்று நடக்க இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்களுடைய பஞ்சமஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துல, பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல கிட்டத்தட்ட ஐந்து கிரகங்களினுடைய சேர்க்கை உண்டாகுது. என்னென்ன கிரகங்கள் அங்கே சேருது அப்படின்னா, சூரியன், சுக்கிரன், புதன், ராகு, சனி, ஐந்து கிரகங்களினுடைய சேர்க்கை இருக்கு. இந்த மாதம் நடக்க போகுது. இது என்ன சார் பெரிய விஷயமா அப்படின்னு கேட்டால், இதெல்லாம் இயல்பாக நடக்கிறது தானே அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. நாலு நாலு அல்லது நாலுக்கு மேற்பட்ட கிரகங்கள் ஒரு ராசிக்குள்ளே கோச்சாரத்தில் கூடுதுன்னா காலபுருஷ தத்துவப்படி அது என்ன அமைப்புகள் இருக்குதோ, என்ன பலனை தர இருக்கோ அதற்குண்டான வேலை உலகளாவிய விஷயங்கள்லேயே நடந்துடும். கர்மா வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டம் இது. உலகளாவிய விஷயங்கள் அப்படிங்கும்போது உலகத்தில் தான் நம்மளும் இருக்கும், நம்மளுக்கும் அது பாதிப்பு கொடுக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிடணும். அப்போது ஐந்தாம் இடத்துல விருச்சிகத்துக்கு ஐந்தாம் இடத்துல ஏற்படுது, காலபுருஷனுக்கு பன்னெண்டு. இப்போ ஐந்தாம் இடத்துல இந்த விஷயங்கள் ஏற்படுறதுனால உங்களுக்கு எவ்வளவு நன்மைகள் நடக்க போகுது, என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்ல போகிறோம். ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது ஒரு நெகட்டிவான ஒரு பிளேஸ்மெண்ட் கிடையாது. பூர்வ புண்ணிய ஸ்தானம், உங்களுடைய தாத்தாவினுடைய அமைப்புகளை சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானம். அப்படிங்கும்போது இங்கே நிறைய பாசிட்டிவ் இருக்க போகுது அப்படிங்கிறத ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன். ரெண்டாவதாக பாருங்க ரெண்டாவதாக பாருங்க இந்த ஐந்து கிரகங்கள் கூட்டு சேரும்போது கர்மா வெளிப்படுது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? உடனே இந்த மாதமே எல்லாமே வெளிப்பட்டுருமா, எல்லாமே நடந்துருமா அப்படின்னா அப்படி கிடையாது. நன்மைகள் அப்படிங்கிறது வந்து நன்மைகளுக்கு ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக இந்த மாதம் இருக்கும். விதை போடுறோம் இல்லையா, ஒரு விருட்சம் வர்றதுக்கு அந்த விதை போடுறதுக்கு உண்டான காலகட்டம் இது. அப்படியே படிப்படியாக படிப்படியாக உங்களுக்கு டெவலப்மெண்ட்டை கொடுக்க போகுது அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, தீமைகளாக இருந்தாலும் லாங் டைமாக நடக்கும்னு அப்படி கிடையாது, டக்குன்னு நடந்துடும். அதோடைய வலி வேதனைகள் அதிகமாக இருக்கும், அழி வலி வேதனைகள் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன் அஞ்சு கிரகங்கள் ஆறு கிரகங்கள் சேரும்போது கர்மா வெளிப்படுது அப்படின்னா, முன்னாடி மகர ராசியில் இந்த மாதிரி கிரகச்சேர்க்கை ஒரு ஏழு கிரகச்சேர்க்கை இருந்தது, ஏழு கிரகங்கள் ஒரே ராசியில் இருந்தாங்க. அப்போ தான் அந்த கோவிட் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சுது. ஸோ அதுக்கப்புறம் தான் வேர்ல்டு ஃபுல்லாக அது பரவச்சு. ஆய்வுக்கு அப்புறம் தான், அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் தான் அதெல்லாம் கண்டுபிடிச்சோம், இப்படியெல்லாம் வந்திருக்கு, இப்படியெல்லாம் இதனால் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்குது. பழைய நூற்களில் பார்த்து ஓகே எஸ் ஆமாம் முன்னாடியே எழுதியிருக்காங்க, அதெல்லாம் நம்ம கவனிக்காமல் விட்டுருக்கோம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களுக்குள்ளேயெல்லாம் நம்ம வந்தோம். ஸோ அதை பற்றி பேச விரும்பல. ஆனால் சுய ஜாதகத்தில் ஐந்து கிரகங்கள் ஆறு கிரகங்கள் ஒன்றா சேரும்போது கண்டிப்பாக கர்மா வெளிப்படும். அது உங்களுக்கு நன்மையா தீமையா அப்படிங்கிறது எந்த ராசியில் அது நிற்கிதோ அதை பொறுத்து. அஞ்சு கிரகம்னு சொல்கிறோம், ஆனால் உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், பூரட்டாதி நான்காம் பாதத்தில் சந்திரன் பயணிக்கும் போது சந்திரனும் மீனத்தில் தான் இருப்பார். இப்போது மாதம் இந்த மாதத்தில் பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி இந்த மூன்று நட்சத்திரங்களை சந்திரன் பயணிக்கும் போது ஆறு கிரக சேர்க்கை உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் பாவத்தில் இருக்கு. குரு செவ்வாய் கேது மட்டும்தான் வெளியில, எல்லாமே ஆறு கிரகங்களும் உள்ளதான் இருக்காங்க. ஸோ கர்மா விடாது, ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன செஞ்சோமோ அதை அனுபவிச்சே தீரணும். என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் விருச்சிகத்துக்கு என்ன கிரக நிலைகள் இருந்தது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படிங்கிறத கொஞ்சம் ஷார்ட்டாக பார்த்துடலாம். ராசிக்கு நான்காம் இடத்துல சனீஸ்வர பகவான், ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சூரியன், சுக்கிரன், புதன், ராகு. இங்கே சுக்கிரனும் புதனும் வக்ரமாகறாங்க. ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு பகவான், குரு சுக்கிரன் பரிவர்த்தனை ஆகுது. ராசிக்கு எட்டுல செவ்வாய், ராசிக்கு பதினோராம் இடத்துல கேது. இது அந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலை. இந்த மாதத்தில் என்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுதுன்னா, பங்குனி மாதம் ஒன்றாம் தேதி சூரியன் நாலாம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். பங்குனி மாதம் ஒன்றாம் தேதி புதன் வக்ரம் அடையுது ஐந்தாம் பாவத்திலேயே. பங்குனி பதினைஞ்சாம் தேதி எல்லாரும் எதிர்பார்த்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது நடக்குது திருக்கணிதப்படி. இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சனி பகவான் கும்பராசியிலேருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். வாக்கியப்படி இந்த வருஷம் சனி பயிற்சியே இல்லைன்னு சொல்கிறாங்க. நிறைய கமெண்ட்ஸும் வருது, சனி பயிற்சியே இல்லை, இவருக்கு என்னமோ ஒன்றும் தெரியல, லூஸ் மாதிரி பேசிட்டு. அது அவங்கவுங்களுடைய எண்ணங்கள், அவங்களுடைய சிந்தனைகள், அதை பற்றி இது பண்ணுறது கிடையாது. ஆனால் சனி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் பயிற்சி ஆகிறதுக்கு உண்டான ஒரு சூழலை நிறைய ராசிக்காரங்க உணர்ந்துட்டு இருக்காங்க. மேக்சிமம் மகரம் உணர்ந்திருக்கும், மீனம் உணர்ந்திருக்கும், சிம்மம் உணர்ந்திருக்கும், கடகம் உணர்ந்திருக்கும், விருச்சகமும் உணர்ந்திருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்பட்டாலே போதுமே, வேலைப்பளு இல்லாமல் இருந்தாலே போதுமே, சோம்பேறித்தனம் இல்லாமல் இருந்தால் போதும், எல்லா வேலையும் நீங்களே எடுத்து செய்கிற மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் கொஞ்சம் மாறினாவே போதுமே, அதுக்குண்டான வழி பிறந்தால் போதுமே.
ஏன்னா நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி உங்கள் ராசியை பார்த்துட்டே இருந்தது. அர்த்தராஷ்டம சனி அப்படின்னு சொல்லுவோம் அதைய. சுகஸ்தானத்தில் சனி இருந்தால் சுகக்கேடு வரும் அப்படிங்கிறத சொல்லுவோம். இப்போது அந்த சனி ஐந்தாம் இடத்துக்கு போகிறார், பயிற்சி ஆகிறார். ஆல்ரெடி விருச்சிகம் கொஞ்சம் ஃபீல் பண்ணியிருக்கு, கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கிறோமே, சனியினுடைய தாக்கத்திலேருந்து நம்ம விலகிட்டோம், நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறோம் அப்படிங்கிறத ஃபீல் பண்ண முடியும். எக்ஸ்பெக்ட் கேட்டை கேட்டை நட்சத்திரத்துக்கு இன்னும் அந்த பாதிப்பு இருந்துட்டு தான் இருக்குது. விசாக நட்சத்திரம் மட்டும் அனுச நட்சத்திரம் கொஞ்சம் ஃப்ரீ ஃபீலிங் ஃப்ரீ அப்படின்னே சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட சனிப்பயிற்சி அப்படிங்கிறது வந்து நடக்க போகுது, சரிங்களா? இது திருக்கணிதம் வாக்கியம் அப்படிங்கிறதுல சனிப்பயிற்சி நகர போகிறார், அவ்வளோதான். ஸோ அப்படி சனி வந்து பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி பயிற்சி ஆகுது. சனி பயிற்சியால் ஏற்படக்கூடிய நன்மை தீமைகள் என்னென்ன, பாசிட்டிவ் நெகட்டிவ், அதில் என்னென்னவெல்லாம் பண்ணலாம், என்னென்னவெல்லாம் பண்ணக்கூடாது, அதுக்கு உண்டான பரிகாரம் என்ன, எல்லாத்தையும் டீட்டெயில்டாக வீடியோ பதிவாக கொடுத்துருக்கேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து பயன்படுத்திக்கோங்க. பங்குனி மாதம் பத்தொன்பதாம் தேதி உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிற ஒரு பெரிய ரிலீஃப். ஆன ஒன்பதாம் இடத்துல அந்த செவ்வாய் ஆகப்பட்ட கிரகம் நீசம் அடையுது. ஸோ அதனால் என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பங்குனி மாதம் இருபத்தி நாலாம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. பங்குனி முப்பதாம் தேதி சுக்கிரனும் வக்ர நிவர்த்தி அடையுது. ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். முக்கியமாக கவனிக்கக்கூடிய விஷயம் சனி பயிற்சி. ஓகே, இப்போ ஒவ்வொரு கிரகமாக சொல்லிட்டு வர அந்த கிரகங்களுடைய தசாபுத்தி உங்களுக்கு நடந்துட்டு இருந்தால் நான் சொல்கிறது எல்லாமே உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்கும். அப்படி இல்லைனாலும் நடக்கும், பெரிய மாற்றங்களை லைஃப்பில் கொடுத்துறாது அப்படிங்கிறத சொல்கிறேன். ஓகே, இப்போ சூரியன் பத்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல, ரொம்ப ரொம்ப அருமையான காலகட்டம். ஐந்தாம் இடத்துல பத்தாம் அதிபதி இருக்கிறதும் பத்தாம் அதிபதி ஐந்தில் இருக்கிறதும் ரொம்ப ரொம்ப அருமையான காலகட்டம். தொழில், வேலை, மற்ற விஷயங்களில் உங்களுடைய தனித்துவத்துக்கு மதிப்பும் மரியாதையும் கௌரவமும் கிடைக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை, எந்த மாற்றமும் இல்லை. தொழிலில் சைன் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு காலகட்டம். ஆனால் இங்கே ரொம்ப ரொம்ப மைனூட்டாக பார்க்கும்போது என்ன அப்படின்னா, முதல் பத்து நாட்களுக்கு தொழிலில் புதிய மாற்றங்கள், தொழிலாக இருந்தாலும் வேலையாக இருந்தாலும் what ever it is, உங்களுடைய ஜீவனத்துக்கு நீங்கள் சம்பாத்தியம் பண்ணுறதுக்கு என்ன விஷயங்களை செய்கிறீங்களோ அதுதான் உங்களுடைய கர்மா, அதுதான் உங்களுடைய தொழில். அதான் கர்மஸ்தானம்னு சொல்கிறோம் பத்தாம் இடத்தை. நீங்கள் எது செய்தாலும் அந்த விஷயத்தில் பாருங்கள், முதல் பத்து நாட்களுக்கு நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாத இல்லீகலான விஷயங்களுக்குள்ளே போகவே வேண்டாம். இல்லீகலான விஷயங்களுக்குள்ளே போகவே வேண்டாம். நிதானமாக பொறுமையாக யோசித்து செயல்படுறது நல்லது. ஏன்னா இப்போ தொழிலை விரிவுபடுத்தலாம், இங்கே இன்வெஸ்ட் பண்ணால் இவ்வளோ காசு வரும், அங்கே அதை பண்ணால் அவ்வளோ வரும், அப்படி இப்படின்னு சொல்லி உங்களை அப்படியே இந்த சமூகம் அப்படியே சரௌண்ட் பண்ணும் உங்களை, உங்கள்கிட்ட இருக்கிறத பிடுங்கிட்டு விடுறதுக்கு. ஸோ அந்த மாதிரியான ஒரு சின்ன ஒரு சூழ்நிலை உண்டாகுது. ஸோ அதை நம்பி சில விஷயங்களை, தொழில் சார்ந்த விஷயங்களை பெரிய மாற்றங்களை செய்யலாம், தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சிட்டு முதல் பத்து நாள் ஏதாவது முடிவு பண்ணி அதுக்குள்ளே உள்ளே போயிட்டீங்கன்னா அவ்வளோதான், இருக்கிறத இழந்துட்டு வெளியே வந்துடுவீங்க அப்படிங்கிறது சொல்லுது. ஸோ அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் கவனமாக இருங்க. இருக்கிறத டெவலப் பண்ணுறதுக்கு உண்டான வேலை என்னமோ, இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் மூலமாக கஸ்டமர்ஸை அதிகப்படுத்துறதுக்கு உண்டான வேலை, அந்த மாதிரி விஷயங்களை செய்யலாம். அது வந்து உங்களுக்கு சாதகம் தான்.
தந்தை மகனுக்கும் இடையே கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கூடவே மாமியாருக்கு உடல்நல தொந்தரவுகள் வருதுங்க. விருச்சிக ராசி பெண்களுக்கு நல்ல செய்தி அப்படின்னு சொல்லுவேன். உடல்நல தொந்தரவுகள் வருது. இனம் புரியாத பயம், பதட்டம், வே பார்க்காததை பார்த்த மாதிரி இந்த மாதிரி ஏதாவது ஒரு மனசுக்குள்ள ஒரு தடுமாற்றம் வர்றதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. ஸோ அந்த இடத்துல கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறத சொல்லுது. மாமியாருக்கு கண்டிப்பாக மருத்துவ செலவுகளை கொடுக்குற மாதிரி காட்டுது. ஓகே. அதே நேரத்தில் ஐந்தாம் இடத்துல பத்து குடியர் இருக்கிறதுனால உங்களுடைய சொந்த பந்தங்களில் ரொம்ப நெருங்கின சொந்த பந்த ரத்த சொந்தங்களில் வந்து ஒரு இறப்பு, ஒரு கர்மகாரியம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உண்டாகுது அப்படிங்கிறத சொல்லுது. அப்போ அந்த மாதிரி ஏதாவது இருக்குது, அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குன்னா தயவு செஞ்சு போய் கலந்துக்குங்க, அது நல்லது. அதே போல் வந்து குலதெய்வ வழிபாடு செய்யும்போது, குலதெய்வ வழிபாடு இந்த மாதம் போய் கண்டிப்பாக போயிட்டு வரணும். போயிட்டு வரும்போது இது வரைக்கும் உங்களுக்கு எதெல்லாம் நடக்காமல் இருந்ததோ, எதெல்லாம் முடியாமல் இருந்ததோ அந்த காரியங்களெல்லாம் முடிக்கிறதுக்கு உண்டான ஒரு நல்ல வழித்தடம் கிடைக்கும். சார் வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன், கிடைக்கவே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக குலதெய்வம் கோயில் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா வேலை கிடைக்கும். இன்க்ரிமெண்ட் கிடைக்க மாட்டேது, ப்ரொமோஷன் கிடைக்க மாட்டேது, நானும் நல்லா தான் ஒர்க் பண்ணுறேன், குட் எம்ப்ளாயின்னு பேரெல்லாம் வாங்கிட்டேன், ஆனால் இன்க்ரிமெண்ட் மட்டும் கொடுக்க மாட்டுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த தடவை இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், நல்ல ப்ரொமோஷனும் கிடைக்கும் குலதெய்வ வழிபாடு செய்யும்போது. குழந்தை இல்லாமல் இருக்குது சார், குழந்தைக்கான முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்னா மருத்துவத்தின் மூலமாக குழந்தை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஹாஸ்பிட்டல் போகிறோம், ட்ரீட்மெண்ட் பார்க்குறோம், பிடிக்கிறோம் அப்படிங்கும்போது மருத்துவத்தின் மூலமாக குழந்தைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதே போல் திருமணமாகலை, திருமணத்துக்கான விஷயங்கள், காதல் ஈடேறுமா, என்னோடய ஆசைகள் நிறைவேறுமா, இப்படி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, கடனுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், கடன் கிடைக்க மாட்டேது, பிஸ்னஸ் லோன் பார்த்துட்டு இருக்கோம், பர்சனல் லோன் பார்த்துட்டு இருக்கோம், கிடைக்க மாட்டேது, கடன் அடைக்க முடியல இப்படின்னு உங்களுக்கு என்ன கோரிக்கைகள் இருந்தாலும் சரி, இதனால் வரைக்கும் எது செய்ய முடியலையோ, எது உங்களுக்கு நடக்காமல் இருந்ததோ அது நடக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை வந்துவிட்டது. குலதெய்வ வழி வழிபாட்டின் மூலமாக அதை நீங்கள் நடத்தி கொள்ளலாம் அப்படிங்கிறது சொல்லுது. அடுத்தது அந்த சூரியன் புதனையும் சுக்கிரனையும் தொடுவார். சுக்கிரனை தொடும்போது பார்த்துட்டிங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும். ஏன்னா நம்ம ரொம்ப எமோஷனாகவும் ரொம்ப நம்மளுடைய கற்பனைகளை நம்மளுடைய ஆசைகளை ரொம்ப வெளிப்படுத்துவோம். மனசுக்குள்ள இருக்கிறத வந்து மறைக்கவே தெரியாது, ஓப்பனாக அது இதுன்னு பேசுவோம், பிடிப்போம், பண்ணுவோம். ஆனால் ஆனால் அது வந்து ஆப்போசிட் ஜெண்டர் வந்து நம்ம நம்மளுடைய வாழ்க்கை துணை வந்து ஏற்றுக்குவாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஆனால் நம்மளுடைய விருப்பத்தை அவங்க மேலே திணிப்போம், அவங்கள அமுக்க பார்ப்போம். விருப்பத்தை அவங்க மேலே திணிப்போம், அமுக்க பார்ப்போம். ஏன்னா இந்த சூரியன் போய் சுக்கிரனை அஸ்தமனம் பண்ணுது. ஸோ அப்போது அவங்கள கொஞ்சம் அமுக்கத்தான் பார்ப்போம்.
இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய விருப்பங்கள் நீங்கள் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறது நல்லது. வெளிப்படுத்தணும் அப்படின்னா ஒரு ஃபோனில் இல்லை டைரெக்டாக இல்லாமல் ஏதாவது ஒரு மீடியா சம்மந்தப்பட்ட விஷயங்களை சென்டரில் ஒரு ஆளை வச்சுட்டு, குழந்தைங்க இருந்தாங்கன்னா குழந்தைகிட்ட சொல்லி சொல்கிறது, ஃபோன்லேயே சொல்லிக்கிறது, டைரெக்டாக பேசும்போது இல்லாமல் அப்படியே உங்களுடைய ஆசைகள் அந்த மாதிரி கன்வே பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். டைரெக்டாக உங்களுடைய ஆசைகளை வெளிப்படுத்தும் போது கண்டிப்பாக பிரச்சனைகளை கொடுக்குது, மனஸ்தாபங்களை கொடுத்துருது. ஏன்னா இப்போ நம்மளுக்கு நம்மளுடைய ஆசைகள் நம்ம ஆசையாக தான் சொல்லுவோம், அவங்களுக்கு அதை டார்ச்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். சரியா? ஸோ அதை கொஞ்சம் நம்ம கவனிக்க வேண்டியது அவசியம். குழந்தைகளுக்கு உடல் நல தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் குழந்தைகளை கவனமாக இருக்கணும். அதே போல் குழந்தைகள் எக்ஸாம் எழுதுறாங்க, போட்டித் தேர்வுகள் இருக்குது, அல்லது ஒரு ஸ்போர்ட்ஸில் ஏதாவது ஒரு இதில் ஜாயின் பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரி எந்த ஒரு போட்டியாக இருந்தாலும் சரி குழந்தைங்க கண்டிப்பாக நல்ல சைன் பண்ணிவிடுவாங்க. உங்களுக்கு பேர் வாங்கி தரக்கூடிய அளவுக்கு உங்கள் குழந்தைங்க வளர்ந்துடும். ஸோ குழந்தைகளுக்கு இது நல்ல ஒரு டைமாக இருக்குது. ஈவன் உங்களுடைய ஜாதகத்தில் சூரிய தசை சூரிய புத்தி நடந்துட்டு இருந்ததுன்னா சூப்பராக இருக்க போகுது. இப்போ குழந்தைகளுக்கு என்ன, தனிச்சு குழந்தைகளை விட வேண்டாம். வண்டி வாகனத்தில் போகும்போது சின்னதாக விபத்து, கையில் காயம், முட்டியில் காயம் அப்படின்ட்டு ஏதாவது ஒன்று சின்னதாக காயமாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அவ்வளோதான். பெருசாக நீங்கள் நெகட்டிவாக சொல்கிறதுக்கு ஏதும் இல்லை. அதே சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் சுக்கிரனை தாண்டி புதனையும் தொடும்போது, புதனை தொடும்போது என்னன்னா தொழில் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் மன அழுத்தம் வந்து சண்டை சச்சரவுகளெல்லாம் வருது. தொழிலில் சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தால் தொழிலில் கொஞ்சம் மெனக்கெட வேண்டியது இருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகள் தேடி வர மாதிரி இருக்கும். ஆனால் எல்லாத்தையும் சமாளிச்சிருவோம், சக்ஸஸ் பண்ணிவிடுவோம், ஜெயிச்சிருவோம். அதான் இங்கே முக்கியம். வெற்றி இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக உறுதியாக வெற்றி இருக்குது. அப்போது அஞ்சாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால ஒரு துளி நெகட்டிவ் கிடையாது, பூரா பாசிட்டிவ் தான். வாழ்க்கை துணையை மட்டும் உங்களுடைய ஆசைகளை வெளிப்படுத்துறதுக்கு சரியான மீடியாவை சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் லேக் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. Okay, right. அடுத்த பங்குனி மாதம் ஒன்றாம் தேதி அந்த புதன் வக்ரம் ஆயிடுது. இப்போ ஆல்ரெடி புதன் நீசமாக இருக்கிறாரு. நீச்ச கிரகம் வக்ரமாகும்போது உச்ச பலனை தரும். அப்போது புதன் பலமாக தான் இருந்து வேலை செய்ய போகிறாரு. அப்போது எட்டாம் அதிபதி ஐந்தில் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து நல்ல விஷயமா சார் அப்படின்னா கண்டிப்பாக மனசுக்குள்ள இனம் புரியாத பயம் இருக்கும். இனம் புரியாத பயம் இருக்கும். ஒரு முடிவு எடுக்கிறதுல ஒரு குழப்பமான ஒரு தெளிவில்லாத ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்போது பெரியவங்களுடைய அட்வைஸை கேட்கறது நல்லது அப்படின்னு சொல்லுவேன் நான். ஏன்னா நம்மளுக்கு தோன்றக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடைமுறை யதார்த்தத்துக்கு புறம்பாக இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும் இருக்கும் கண்டிப்பாக. அப்போது இதெல்லாம் செஞ்சால் நம்ம சக்ஸஸ் பண்ணிடலாம்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அதெல்லாம் செஞ்சால் சக்ஸஸ் பண்ண முடியாது. யதார்த்தமாக பார்க்கும்போது அது not possible. Possible இல்லாத விஷயங்களுக்கு திரும்ப திரும்ப முயற்சி பண்ணிகிட்டே இருப்போம். இந்த மாதத்தில் இந்த புதன் வக்ரம் வேறு ஆயிடுது இல்லையா? இப்போ பாசிபிள் இல்லாத விஷயங்களுக்கு முயற்சி பண்ணிகிட்டே இருப்போம், அடுத்தடுத்து அடுத்தடுத்து ரெண்டு தடவை மூணு தடவை ஒரே விஷயத்தை நோக்கி. ஸோ பெரியவங்ககிட்ட அட்வைஸ் கேட்டுக்கிறது, நம்மளுக்கு யாரெல்லாம் என்ன சொல்கிறது நம்மளுக்கு சாதகமாக இருக்காங்களோ அவங்கக்கிட்ட நம்ம அட்வைஸ் கேட்டு சில விஷயங்களை நம்ம சரியாக கொண்டு போய்க்கிறது அப்படிங்கிறது நல்லது, புரிஞ்சுக்கோங்க.
அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா அந்த அட்வைஸ் கேட்டு நீங்கள் செய்யும்போது அந்த அஷ்டமஸ்தானம் விலகிடுது அஷ்டமஸ்தானம் விலகிடுது லாபம் வேலை செய்ய ஆரம்பிச்சிருது. அப்போ லாபம் இப்போ என்ன என்ன நினைக்கிறோம், என்ன சிந்திக்கிறோம் என்ன சிந்திக்கிறோம் அதை எப்படி செயல்படுத்தணும், அதுக்கு ஒரு கைடன்ஸ் கிடைக்குதா, அந்த கைடன்ஸோடு நம்ம பண்ணும்போது திட்டமிட்ட காரியங்களை திட்டத்தோடு நிப்பாட்டாமல் ஒரு பிளானிங்கோடு நிப்பாட்டாமல் செயல்படுத்தி சக்ஸஸும் பார்த்துட்றோம். சுய சிந்தனைகள் அப்படிங்கும்போது அங்கே பெரிய சக்ஸஸை கொடுக்கறதில்ல. நம்மளுக்கு நல்ல ஒரு வெல்விஷராக இருக்கக்கூடிய நபர்கள், குருஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டு நடக்கும்போது பெரிய சக்ஸஸை கொடுத்துருது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதே போல் இந்த காலகட்டம் காதல் மலரக்கூடிய ஒரு விஷயங்கள் சொல்லுது. காதலில் சக்ஸஸ் அப்படிங்கிறது கிடைக்கிது, பிரச்சனைகளுக்கு பின்பு வெற்றி அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ அதையும் நம்ம அங்கே கிளியராக சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதே போல் வந்து எகைன் குழந்தைகளுக்கு பேர் புகழ் அந்தஸ்து பட்டம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமணமாகாமல் இருக்குது, திருமணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் உங்களுடைய குழந்தைகளுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. அப்போ மனசு கொஞ்சம் தெளிவில்லாமல் இருக்கிறதுக்கு என்ன சாமி பண்ணலான்னா, தினமும் ஒரு பத்து நிமிஷம் மெடிடேஷன் பண்ணுங்க. கண்ணை மூடி உட்காந்துக்கோங்க. என்ன உங்களுக்கு மெடிடேஷன் பண்ண தெரியும் தெரியாது அப்படின்னு கண்ணை மூடி உட்காந்துக்கோங்க. தெய் ஏதோ ஒரு தெய்வத்தை மனசார மனசுக்குள்ளே நிப்பாட்டி அவங்கள மட்டும் நினச்சி பிரார்த்தனை பண்ணுங்கள். இல்லைன்னா குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க போதும். குலதெய்வ வழிபாடு தான் கண்டிப்பாக இந்த அந்த ஐந்து ஆறு கிரகங்களுடைய கூட்டுச் சேர்க்கையை நல்ல கர்மாவாக மாற்றுறதுக்கு முதல் படி என்னென்னா குலதெய்வ வழிபாடு தான். குலதெய்வத்தை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. கண்டிப்பாக இது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கும். உடனே கொடுக்காது, ஆனால் கண்டிப்பாக ஒரு வருஷம் அடுத்த அடுத்த டைம் இதே மாதிரி கிரகச்சேர்க்கையில் ஏற்படும் போது இப்போ இருக்கிற ஸ்டேஜை விட அடுத்த ஒரு நல்ல ஸ்டேஜில் போய் உட்காந்துருப்பீங்க. அதை என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஓகே, இப்போ குலதெய்வ வழிபாடை மிஸ் பண்ணுறவங்க எல்லாருமே அப்போ ஃபீல் பண்ணுவீங்க உறுதியாக. அடுத்ததாக பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி அந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது நடக்கிறது. நாலாம் அதிபதி ஐந்துக்கு போகிறாரு. நல்ல விஷயந்தான். ஒரு திரிகோணாதிபதி ஒரு கேந்திரத்தில் இருக்கிறதும் ஒரு கேந்திராதிபதி திரிகோணத்தில் இருக்கிறதும் நல்ல விஷயந்தான். மூணு கூடிய அஞ்சில் அதுவும் நல்ல விஷயந்தான். குழந்தைக்கான வாய்ப்புகள் உண்டு, குழந்தை கிடைக்கும். கர்மபுத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண் வாரிசு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. குடும்பத்துக்குள்ள சின்ன சின்னதாக கசப்புகள், கருத்து வேறுபாடுகள் எல்லாம் வர்றதுக்கு உண்டான சூழ்நிலைகளை சொல்லுது. அதே போல் அதே போல் கணவன் மனைவி இடையே வந்து குழந்தைய மையமாக வச்சு சின்ன சின்ன கருத்து மோதல்கள், கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. இப்போவே அதெல்லாம் அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. என்னதான் இருந்தாலும் மனசை என்ன சொல்கிறது, எப்படி பிளான் பண்ணணும், எங்கெல்லாம் நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம் இது வரைக்கும், எப்படியெல்லாம் பிளான் பண்ணால் எப் எந்த விஷயங்களை சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத தெளிவாக கற்றுக் கொடுக்க தான் சனி அஞ்சாம் இடத்துக்கு வர்றாரு அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இந்த சனி பெயர்ச்சியால் என்னென்ன நன்மைகள் தீமைகள் நடக்கும் அப்படிங்கிறது தனியாக ஒரு வீடியோவாக கொடுத்துருக்கேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துக்கலாம்.
சனி ஐந்தாம் இடத்துக்கு போகிறதுனால நெகட்டிவ் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டால் பெரிய நெகட்டிவ் எதுவும் கிடையாது. பாசிட்டிவ் அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தை சீர்படுத்துவார், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஒரு வேலையை செய்வார். மனசு அப்படிங்கிறது அவசரம் இல்லாமல் தெளிவாக நிதானமாக யோசிக்க வைக்கும். உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது மேன்மை அடையும். பெரியவங்களாக இருந்தாலும் சின்னவங்களாக இருந்தாலும் உடல் ஆரோக்கியம் மேன்மை அடையும். நல்லா பாருங்கள், சனியினுடைய நான்காம் பத்தாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு இருந்துகிட்டே இருந்தது. இப்போ அந்த சனி பயிற்சி ஆனதுக்கப்புறம் சனியினுடைய பார்வை இல்லாமல் ஃப்ரீயாக இருக்க போகிறீங்க. இழந்த சுறுசுறுப்பை மீண்டும் ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய காலகட்டம். இதுக்கு முன்னாடி நிறைய மருத்துவ செலவுகள், ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய இருந்தது, நிறைய ஹாஸ்பிட்டல் செலவு பண்ணிட்டீங்க. எல்லாம் சரி, நீ அது மாதிரி இருக்காது, ஃப்ரீயாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம். அதற்கும் குலதெய்வ வழிபாடு தான் ஃபஸ்ட். அடுத்தது சுக்கிரன். சுக்கிரன் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். சுக்கிரன் வந்து உங்களுடைய ராசிக்கு ஏழுக்கு அதிபதி, பன்னெண்டுக்கு அதிபதி, ஒருவே ஐந்தாம் பாவத்தில் இருக்கார். மனம் விரும்பி செலவுகள் செய்வீங்க, எதை பற்றியும் கவலைப்பட மாட்டீங்க. சேவிங்ஸ் பின்னாடி பத்து ரூபாய் இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிக்க மாட்டோம். மனம் விரும்பி செலவுகளை செய்வோம். அதுவுமே நம்மளுக்கு சந்தோஷத்தையும் நிம்மதியும் தான் கொடுக்கும். நெகட்டிவாக ஒன்றும் கிடையாது அப்படிங்கிறத சொல்லலாம். ஆனால் பாருங்கள், உங்களுடைய கணவன் மனைவி உறவில் மட்டும் கொஞ்சம் என்ன சொல்கிறது, கொஞ்சம் ரொம்பவே நிதானம் வேணும். முதல்ல அவங்கள வந்து கம்ப்ரஸ் பண்ணாதீங்க. உங்களுடைய விருப்பம் எனக்கு இப்படி தான் வேணும், அப்படி தான் வேணும், அதுதான் பண்ணணும், இதுதான் பண்ணணும்னு சொல்லி போட்டு உங்களுடைய விருப்பங்களை அங்கே செலு செலுத்திட்டே இருக்காதீங்க. அவங்க என்ன சொல்ல வர்றாங்க, அவங்ககிட்ட இருந்து உங்ககிட்ட இருந்து அவங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, இல்லைன்னா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க சாமி, இந்த காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கை துணை உங்கள்கிட்ட கணவனாவோ மனைவியாவோ நடந்துக்க மாட்டாங்க. ஒன்றும் குழந்தையா நடந்துப்பாங்க, இல்லைன்னா காதலனா காதலியே நடந்துப்பாங்க. உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கறது ஒரு அப்பா ஒரு குழந்தைய பார்க்குற மாதிரி தான் நீங்கள் உங்கள் ஒய்ஃபை பார்க்கணும். இல்லை ஒரு அம்மா ஒரு அவங்க குழந்தைய பார்க்குற பையனை பார்க்குற மாதிரி தான் உங்கள் ஹஸ்பண்டை நீங்கள் பார்த்துக்கிடணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த விஷயம் இருக்குது. இல்லை அப்படின்னா செகண்டரியாக ஒரு காதலன் ஒரு காதலியை எப்படி பார்த்துக்குவான், ஒரு காதலி ஒரு காதலன் எப்படி பார்த்துக்குவான், அவங்களுக்குள்ளே இருக்கிற பாண்டிங் எப்படி இருக்கும், அங் அந்த விஷயம் அங்கே இருந்தால் மட்டும்தான் கணவன் மனைவி உறவுக்குள்ளே சிறப்பாக சீராக போகுமே தவிர, இதில் பைபாஸ் பண்ணி இல்லை கல்யாணம் ஆகிடுச்சு இன்னும் குழந்தைத்தனமாக இருக்காத, கல்யாணம் ஆகிடுச்சு மெச்சூர்டாக பிஹேவ் பண்ண அப்படி இப்படின்னு எதை சொல்லி அந்த அந்த வார்த்தைகளை கேட்டாலே இங்கே அக்ரவேட் ஆகிடும், சண்டை தான் அப்புறம். இது எவ்வளோ வயசாக இருந்தாலும் சரி, எழுபது வயசாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இதுதான் கொஞ்சம் எங்கே ஃபீல் பண்ண ஆரம்பிப்பாங்க இந்த காலகட்டம். இதை வந்து ப்ராக்டிக்கலாக உங்கள் வீட்டில் உணர முடியும் நான் சொல்கிற வார்த்தைகளை. ஸோ அது அப்படி தான் இருக்குது. விருச்சிகத்துக்கு கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணிக்கோங்க. காதலன் காதலியாக இருக்கணும், அப்பா மகனா மகள் அப்பாவாக இருக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. அதே போல் வந்து பயங்கரமான பிடிவாதம் இருக்கும், பயங்கரமான பிடிவாதம் இருக்கும். நீங்கள் அவங்கள பார்க்குறது இல்லாமல் அவங்க குடும்பத்தையும் சேர்த்து பார்க்க வேண்டிய கால சூழ்நிலை இருக்குது இப்போ உங்களுக்கு.
ஆனால் அவங்க அதை பற்றியெல்லாம் ஒன்றும் கவலைப்பட மாட்டாங்க. பயங்கரமாக பிடிவாதம், எனக்கு இதுதான் வேணும், இப்படி தான் இருக்கணும், இதுதான் பண்ணணும், பிடிக்கணும் அப்படின்னா அதை அப்படியே செஞ்சாகணும். இது ஆண்களை விட பெண்களுக்கு கொஞ்சம் கஷ்டம். வீட்டு குடும்பத்தை கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அந்தளவுக்கு ஒரு டைட் சுச்சுவேஷனில் தான் விருச்சிகத்தினுடைய ஃபேமிலி இருக்குது இப்போ. ஏன்னா ரெண்டு கூடிய ஒரு ஏழாம் இடம் தன் வீட்டுக்காரில் மறையிறார், டைட் சுச்சுவேஷனில் தான் இருக்குது. அதையும் பார்த்துக்கணும். கணவர் செய்யக்கூடிய எல்லா சேட்டைகளையும் கவனிக்கணும். கணவர் என்ன கேட்டாலும் செஞ்சும் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு டைட்டான ஒரு இதுக்குள்ளே வந்துடுவாங்க. மனசை கொஞ்சம் லேஸ் ஆக்கிட்டு இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற நினச்சிட்டு கணவன் மனைவி உறவுல மட்டும் கொஞ்சம் செட்டில்டாக இருந்தால் போதும், புரிஞ்சுக்கிட்டா போதும். ரொம்ப இது லாங் டைம் கிடையாது, ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாள் இருக்கும் போது அதுக்கப்புறம் ஃப்ரீயாக போகிறீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா பங்குனி முப்பது வரைக்கும் அந்த சுக்கிரன் வக்ரமாக தான் இருக்குது. கூட புதனும் வேறு, அஷ்டமாதிபதி சொல்லவே வேண்டாம். ஐந்தாம் இடத்துல இருந்த கிரகச்சேர்க்கை இருக்கிறது நல்லதல்ல கணவன் மனைவி உறவுக்கு. அடுத்து உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் பங்குனி மாதம் பத்தொன்பதாம் தேதி உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வர்றார், நீச்சமாகுது. இது வரைக்கும் எட்டில் மறைஞ்சங்காட்டி ஓகே. இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு வந்தாலும் கொஞ்சம் பாகிஸ்தானத்துக்கு வந்தாலும் நன்மை தானே சார் அப்படின்னா அங்கே நீசமாகுது. செவ்வாய் நீசமாகுது அப்படிங்கும்போது உடம்புல மனசில் இருந்த கான்ஃபிடென்ட் லெவல் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் குறையும் அப்படின்னு பொதுவாக சொல்லுவாங்க. ஆனால் அப்படியெல்லாம் குறையாது. செவ்வாயினுடைய பார்வை மூணாம் இடத்துக்கும் நாலாம் இடத்துக்கு இருக்குது. கான்ஃபிடென்ட் லெவல் குறையாது, ஒரு சுறுசுறுப்பு குறையாது, எல்லாம் நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. செவ்வாய் நீசமாகறதுனால பெருசாக உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் எதுவும் விருச்சிகத்துக்கு வரப்போகிறது கிடையாது. சரிங்களா? டே டு டே ஆக்டிவிட்டீஸ் ரெகுலராக நடந்துகிட்டே இருக்கும். இருக்கிறத விட மறுபடியும் எக்ஸ்ட்ராவாக ஒரு விஷயத்தை செய்யணும்னா தான் இங்கே லேக் ஆகும். ஏன்னா இருக்கிறத செய்கிறதுக்கு கரெக்டாக ஷெட்யூல் போயிட்டுருக்கும், எக்ஸ்ட்ராவாக எதுவும் செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி. அதே போல் உங்கள் மனைவியிடம், உங்களுடைய குடும்பத்தாரிடம், உங்களுடைய உறவுகளிடம் உங்களுக்கு உண்டான மரியாதை கிடைக்கிறது கொஞ்சம் தாமதமாகும். நம்மளுக்கே ஒரு தாழ்வு மனப்பான்மை இந்த காலகட்டம் வரும். சரி, நம்மளால் முடியலையோ, வேறு யாராவது பண்ணியிருக்கலாம், நம்மளால் முடியல, தேவையில்லாமல் வாங்கி எடுத்துக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் நம்மளாக கொஞ்சம் டவுன்கிரேட் பண்ணிக்குவோம் மனதளவில். அந்த ஒரு விஷயத்தை மட்டும் தவிர்த்துக்கிட்டால் போதுமானது. இந்த மாதம் ரொம்ப ரொம்ப அற்புதமான மாதமாக உங்களுக்கு மாறும். அதாவது நல்ல கர்மாவை அனுபவிக்க போகிறீங்க அப்படிங்கிறது சிம்பிளாக சொல்கிறேன். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று சிவ வழிபாடு செய்வது நல்லது. ஞாயிற்றுக்கிழமைக்கு வழிபாடு செய்யுங்க, ரெண்டு நல்லெண்ணத்தையும் போட்டு வழிபாடு செய்யுங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான மாற்றங்கள் அந்த மாதம் உங்களுக்கு காத்துட்ருக்கு. நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.